நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். trichy மாவட்டத்தில் முக்கியமாக இந்த மாநகர் பகுதி மற்றும் trichy மாவட்டம் முழுவதுமாக இருக்கட்டும், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் இந்த trichy மாவட்டம் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றது? முறையான சாலை வசதிகள், தரமான சாலை வசதிகள் கிடையாது. தரமான சாலை வசதிகளை யார் ஏற்படுத்துறது? trichy கிழக்கு தொகுதியில் தரமான சாலை இல்லை. அதுவும் இந்த சிந்தாமணி பகுதி, இன்னும் ஈபி சாலை, இந்த பகுதியிலலாம் இருக்கக்கூடிய ரோடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் அந்த தரமான சாலையாக இருக்குது, அதுக்கப்புறம் கரடு முரடியாக இருக்குது. அப்போ இனிக்கோ இருதயராஜ் எங்கேருந்தோ வந்த இனிக்கோ இருதயராஜா இருந்தாலும் அவர் சிறப்பாக செயல்படணும்னு நினைக்கிறாரு. ஆனால் திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், அதாவது மாவட்ட செயலாளராக இருந்த kn nehru, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் kn நேருவோட ஆதரவாளர்கள் இனிக்கோ இருதயராஜுடைய செயல்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அதே போல் திருச்சியில் இருக்கக்கூடிய mayor அண்ணன் anbalagan அவர்கள் வந்து இந்த இனிக்கோ இருதயராஜுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை அப்படிங்கிறது மாதிரி தெரியுது. நம்ம பேசாமல் மணப்பாறை தொகுதியிலையாவது போய் நின்றுருக்கலாமோ அப்படின்னு இப்போதான் நினைக்கிறார். நம்ம ஆரம்பத்திலே ழகரம் பத்திரிகையில் நம்ம தான் செய்தியை வெளியிட்டோம். இனிக்கோ இருதயராஜ் மணப்பாறை தொகுதியில் நின்றிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இனிக்கோ இருதயராஜ் உண்மையாகவே மக்கள் பணி செய்யணும்னு நினைக்கிறார், மாற்றுக்கிறது இல்லை. இப்போ மணப்பாறை சட்டமன்ற தொகுதியிலையாவது அந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து வாரத்தில் ஒரு நாள் இருக்காருன்னு சில செய்தியெல்லாம் நம்ம போட்டோம். அது கூட நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி சில விதண்டவாதம்லாம் பேசினாங்க. அது அப்பாற்பட்ட விஷயம். எல்லா பிரச்சனையும் நம்ம சந்திக்க தான் நம்ம தயாராக இருக்கும். அதே ஒரு விஷயம். trichy மாவட்டத்தை பொறுத்த மட்டும் kn nehru வை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் மாநகரத்தில் இருக்காங்களா இல்லையா? திருச்சியில் இருக்கக்கூடிய இனிக்கோ இருதராசு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர் நல்ல மக்கள் பணி செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனால் mayor anbalagan அதற்கான ஒத்துழைப்புகளை கொடுக்கறதில்லை. இப்போ அஞ் இத்தனாவது வார்டில் சிந்தாமணி பகுதியில் இபி ரோட்டில் வந்து தரமான சாலை அமைக்கணும், இந்த இடத்துல குண்டும் குழியுமா இருக்குன்னு மேயர்ட்டையோ அந்த வார்டு கவுன்சிலர்ட்டையோ யாருமே சொன்னாலும் கூட அங்கே முறையாக எதுவும் நடைபெறுகிறதில்லை. ஆக trichy மாவட்டத்தை பொறுத்தவரையும் பெரிய அளவுக்கு தரமான சாலை, பிட்டு பிட்டு சாலையாக இருக்குது. கலைஞர் அறிவாலயம் வழியாக நீங்கள் வந்து தென்னூர் போகிற வழியாக பார்த்தீங்கன்னா பிட்டு பிட்டு சாலையாக போட்டிருப்பாங்க. முழு சாலை போடுகிற மாதிரி இவங்க வந்து போட்டு பிட்டு சாலை போட்டு முழு சாலை போட்டதாக பணத்தை எடுத்துக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனால் ஊழல் முறைகேடுகள் மிகவும் மலிவான முறையில் மிகவும் அதிக அளவுக்கு trichy மாநகரத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது, மாற்றுக்கிறது இல்லை. திருச்சியில் இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்கிட்ட அன்பல் மேலகன் ஊழலை பற்றி நீங்கள் பேட்டு குடிக்க வரீங்களான்னா ஐயோ, ஆனால் நடக்கிறது உண்மைதாங்க, ஆனால் அதை எங்களால் பேட்டியெல்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. ஆக மனசாட்சியற்ற நிலைமையில இருக்கிறாங்க. இப்போ trichy மாவட்டத்தை பொறுத்த மட்டும் உய்யகொண்டான் ஆறு வந்து சாக்கடையாக போய் கொண்டிருக்கிறது. அதை வந்து ஆறாக தூய்மை நீராக மாற்ற வேண்டும் என்று மாப்பா சின்னத்துறை கட்சி சார்பற்ற விவசாய சங்க தலைவர் கடுமையாக போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். உள்ள அந்த சாக்குக்குள்ளே இறங்கி நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் நின்று போராட்டம் பண்ணார். அந்த துணிச்சல் பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளவங்களுக்கு இல்லை, நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்களுக்கு இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் இருபத்தி மூணு சதவீத ஓட்டுகளை பெற்றுவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்போம், கட்சியை பிடிப்போம்னு பாரதிய ஜனதா கட்சியில் சொல்றீங்க. அந்த மாநகர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜசேகர் கே என் நேருன்னு கூட பேரை சொல்ல முடியாது.
அன்பழகன் மேயருக்கு பெயரை கூட சொல்லி ஊழல் முறைகேடு செய்கிறாங்கன்னு பேச முடியாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாநகர மாவட்ட செயலாளர், மண்டல பொறுப்பாளர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக மாநகரத்தில் என்ன ஊழல் முறைகேடு நடக்கிறதுன்னு ஒரு போராட்டம் இதுவரையிலையும் நடத்தினதாக இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனை நடந்துச்சுன்னா அதை பற்றி சீமான் சொன்னார்னா சும்மா பெயளவுக்கு ஒரு போராட்டம் நடத்திட்டு சிஞ்சா தட்டிட்டு கை தட்டிட்டு போகிறது. ஆக நாம் தமிழர் கட்சி இங்கு கே நேருவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய துணிச்சலும் திராணியும் தெம்பும் இங்கு எவருக்கும் கிடையாது trichy மாநகரத்தை பொறுத்த மட்டும். நம்ம trichy யில மாநகரம் எப்பவுமே வீழ்ச்சி நிலைக்கு தான் போய் கொண்டிருக்கிறது. திறந்த வெளி சாக்கடைகள், உய்யக்கொண்டான் திறந்த வெளி சாக்கடைகள், இதெல்லாம் வந்து தூய்மையான நீராக இருந்தது தான். ஆனால் இதெல்லாம் ஏன் வந்து சாக்கடையாக போயிட்டு இருக்கு? இதெல்லாம் வந்து பாதாள சாக்கடையாக ஏற்படுத்தி அதெல்லாம் அப்புறத்தில் கொண்டு போய் கொட்டி அந்த மாதிரியான வேலைகளை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை மையப்படுத்தி மாப்பா சின்னத்துரை அவர்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்துகிறார். அவர் ஒருவரை தவிர trichy மாநகர பகுதியில் எந்த விதமான போராட்டமும் நடைபெறுவதாக நாம கண்டதில்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கிற ஊழல் முறைகேடுகளை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டமும் செய்யாது. மதிமுகவும் அந்த வேலைகளை செய்யாது, நாம் தமிழர் கட்சியும் செய்யாது, அதிமுகவும் மாநகரத்தில் செய்யறது கிடையாது. அப்போ trichy மாநகரம் மிகவும் ஊழல்ல. இப்போ நீங்கள் டிவிஎஸ் டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மேம்பாலத்தில் பார்த்தீங்கன்னா trichy மாநகராட்சி உங்களை வரவேற்கிறது. மிக அழகாக பெயிண்ட் அடித்து சு வண்ண விளம்பரங்கள்லாம் போட்டு கொஞ்சம் அழகாக இருக்கும். மற்றபடி அது பெரிய அளவுக்கு நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா பிட்டு பிட்டு சாலையாக இருக்கும், தரமற்ற சாலையாக இருக்கும், குண்டும் குழியுமா இருக்கும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற வழியில் ரெண்டு மூணு இடத்துல குண்டும் குழியுமா இருக்கும். தரமற்ற சாலைகள். trichy மாநகராட்சி ஒரு துறையூர் நகராட்சி வளர்ச்சி அளவுக்கு கூட இல்லாமல் இப்படி போய் கொண்டிருக்கிறதே என்பதை நம்ம வந்து ஆதங்கப்பட்டு தான் இந்த செய்தியை நம்ம சொல்கிறோம். உடனே kn nehruவுக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு எதிராக நம்ம செய்தி போடலை, அன்பில் மகேஷுக்கு ஆதரவாக நம்ம செய்தி போடலை, உண்மை நிலைகளை தான் சொல்கிறோம். trichy மாவட்டத்தில் இரண்டு அமைச்சர்கள் நீங்கள் இருக்கிறீங்க. trichy மாநகராட்சி எந்த அளவுக்கு பலம் பெற்றது? ஒரு மாநகரத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநகராட்சியை பார்த்து தான் அந்த ஒட்டுமொத்த மாவட்டமுமே இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. trichy மாநகராட்சி எப்படி இருக்குதோ அதே போல தான் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் சேர்மன் ஸ்ரீதர் வந்து பெரிய அளவுக்கு டெண்டர்களில் முறைகேடு நடக்குது, அவங்க மனவாடுக்கா நிறைய டெண்டர் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ trichy மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலம் என்ற மணப்பாறை ஒரு டெண்டர்தாரர் kn nehruவை அடிக்கடி போய் பார்க்கிறார். விரைவிலே திமுகவில் சேர போறார். அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துரோகம் செய்திருக்கிறார். நகராட்சி தலைவர் பதவி கிடத்ததையும் தடுத்தது அவர் தான். இப்படி பல்வேறு சம்பவங்கள் trichy மாவட்டத்தில் இருக்கு. அப்போ trichy மாவட்டத்தில் kn nehruவை தவிர யாரும் அரசியல் செய்ய முடியாதா அல்லது செய்யக்கூடாதா? செய்யக்கூடாதுன்னு கிடையாது. இப்போ நான் துணிச்சலா பேசுறேன், kn nehru அவர்கள் அரசியல்ல மேயரை வந்து அன்பழகனை உருவாக்கினாரு. அந்த அன்பழகன் தரமான அரசியலை செய்யல, தரமான பணிகளை செய்யல, அங்க டெண்டர்தாரரிடம் அதிக அளவுக்கு கமிஷன் பெறுகிறார் என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். யாராவது இது மாதிரி இன்னும் செய்தியை வெளியிடுங்கன்றது தான் நம்மளுடைய கருத்து. அதே நேரத்தில் இந்த trichy மாநகராட்சியில் இவ்வளவு ஊழல் முறைகேடு நடக்குதே, இது சம்பந்தப்பட்ட கோப்புகளை நமக்கு ஆர்டிஐ தகவல் அறிவு உரிமைச்சரத்தில் கேட்டோம்னா அதுவும் தரதில்லை.
அதுலேயும் இழுத்தடிப்பு வேலைகளை செய்து திருச்சியில் இருக்கக்கூடிய கோட்டத் தலைவர் மற்றும் உதவி ஆணையர்கள்லாம் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளில் திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய கோட்டத் தலைவர் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்கிறாங்க. கேட்கறதுக்கு யாருமே இல்லை. கே நேருவே என் பாக்கெட்டில் அப்படிங்கிற லெவலில் திருவரங்கம் கோட்டத் தலைவர் அங்கு சிறப்பாக கல்லா கலெக்ஷன் பண்ணி உதவி ஆணையரும் பெரிய அளவுக்கு கோடீஸ்வர பட்டியலில் இடம். ஏற்கனவே ஞானம்ங்கிறவர் கொரோனா காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்ற செய்தியை நாம தான் தொடர்ந்து வெளியிட்டோம். நாம தொடர்ந்து வெளியிட்டோங்கிறத தாண்டி இந்த மக்களுடைய வரி பணம் இந்த அளவுக்கு கொள்ளையடிக்கப்படுகிறது, சூறையாடப்படுகிறது. இந்த திருவரங்கம் பகுதியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய எந்த கடையில் நீங்க புரோட்டா தின்னுறீங்க? நாம் தமிழர் கட்சியில திருவரங்கம் பகுதியில் இருக்கிறவங்க நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது நாம் தமிழர் கட்சி எங்களுடைய நாடாருக்கு பாத்தியப்பட்ட கட்சின்னு சொல்லி நாடார் சமுதாய சார்ந்தவர்கள் சிலர் பேசுகிறார்களே ஒழிய, இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த திருவரங்கம் பகுதியில் இருக்கக்கூடிய முத்தரைய சமுதாயம் இன்னும் கள்ளரு, மறவரு, அகமுடையரு, பள்ளரு, பறையரு, உடையாறு, கோணாறு, வன்னியரு எல்லா சமுதாய மக்களும் தானே இருக்காங்க. அந்த மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி ஓட்டு வங்கியை பெறணும்னா அங்க திருவரங்கம் கோட்டத்தலைவர் செய்கிற ஊழல் முறைகேடுகளை பற்றி ஏதாவது ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர் கட்சி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்ப பயந்தவர்கள் நீங்கள் எதற்காக அரசியலுக்குள்ள வர்றீங்க அப்படிங்கிறது தான் மக்களுடைய கேள்வியா இருக்கு. இனி வரும் காலகட்டங்களையாவது திருச்சி மாநகரத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை, trichy mayor செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை, திருவரங்கம் கோட்டத் தலைவர் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை, திருவரங்கம் உதவி ஆணையர் ஞானம் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் சரி இப்பயும் சரி ஊழல் முறைகேடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதனையெல்லாம் தடுக்கிற வகையில் திருச்சி மாவட்டத்தில் தரமான அரசியலை செய்ய வேண்டும். நேருவை எதிர்த்து அரசியல் பண்ணணுங்கிறதுல நியாயத்தை நீங்கள் வந்து தட்டி கேட்க வேண்டும். அதாவது தவறுகளை தட்டி கேட்டு நியாயத்துக்காக வேண்டிய போராட வேண்டிய கட்சி திருச்சி மாவட்டத்தில் யாருமே இல்லை. kn nehru மொத்தத்தில் kn நேருவை எதிர்த்து திருச்சி மாநகரத்தில் அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதி யாருமே இல்லை அப்படிங்கிறத குற்றச்சாட்டை தான் நம்ம வைக்கிறோம். இனி வரும் காலகட்டங்களையாவது திருச்சி மாநகரத்தில் அன்பழகன் mayor என்னென்ன ஊழல் செஞ்சிருக்கார் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியோ பாஜகவோ அதிமுகவோ அதை கையில் எடுத்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துவார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.